நண்பர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போது இந்த ஆண்டோட இது கடைசி நாள் அப்படின்னு நினைக்காம அடுத்த ஆண்டோட தொடக்க நாள் அப்படின்னு நினச்சி நம்ம பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போவோம். வாழ்க்கையில் வெற்றி, சக்ஸஸ் எல்லாமே நம்ம கையில் கூடி வரும். இப்போது இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்கான என்னோடய ரெசல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உறுதிமொழி எடுப்பாங்க. நான் என்னோடய சைடில் என்ன எடுத்திருக்கேன்னா, பொலிட்டிக்கல் தான் என்னோடய, எனக்கு சின்ன பிள்ளைலேருந்தே பிடிச்சது பொலிட்டிக்கல். ஸோ பொலிட்டிக்கலில் எந்த அளவுக்கு என்னை பலப்படுத்திக்கணும், அதுதான் என்னோடய இது. பொலிட்டிக்கலில் மேலும் மேலும் வளர்ச்சி அடையணும். ஸோ அதனால் நான் என்னோடய லைனை வந்து பொலிட்டிக்கல் லைனை மேலும் கொண்டு போயிட்டே இருப்பேன். ஸோ நீங்களும் இது மாதிரி உறுதிமொழி எடுத்துக்கோங்க. உங்களோட ரெசல்யூஷன் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு இந்த புத்தாண்டில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். கண்டிப்பாக நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தொடர்ந்து அடுத்த ஆண்டுகள்லையும் சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ மெயினாக பப்ளிஷ் பண்ணுறது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆண்டில் உங்களை நல்ல விதமாக சந்திக்கிறேன். பாய் பாய்.